வணக்கம். தக் லைஃப் படத்துடைய ட்ரெய்லர் பார்த்தேன். வழக்கமா கமல்ஹாசனுக்குள்ள ஒரு சேட்டை இருக்கும். என்ன அப்படின்னா, திடீர்னு lip to lip கொடுப்பார். அப்படி கொடுக்கறது செய்தி ஆகும். இது எப்போ அப்படின்னா, அவர் ஒரு ஏறத்தாழ ஒரு முப்பது வயசு நாற்பது வயசு அந்த காலகட்டங்கள்ல இந்த வேலை பார்த்துக்கிட்டு இருந்தார். ஏறத்தாழ அவருக்கு ஒரு எழுபது வயசாயிடுச்சு. எழுபது வயசு அப்படிங்கிறப்ப ஊருக்குள்ள வந்து தாத்தாக்களார் தாத்தாக்களா இருக்காங்கிறத விட எங்க அப்பாவுக்கெல்லாம் எழுபத்தி ரெண்டு வயசு, என் பையன் பெரிய பையனா இருக்கான். அதாவது பேரங்க சைட் அடிக்கக்கூடிய வயசு, பேரை lip to lip கொடுக்கக்கூடிய வயசு. இந்த வயசுல நடிகர் கமல்ஹாசன் ரெண்டு பேருக்கு, ஒரு அம்மாவுக்கு lip to lip கொடுக்குறாரு அப்படிதான் சொல்லணும். இன்னொருத்தருக்கு இன்னொரு அம்மா, அந்த அம்மாவுக்கு ரொம்ப ஓவர் ரொமான்டிக்ல போறாரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இது என்ன அப்படின்னா ஒரு எல்லை மீறிய செயல் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா கமல்ஹாசன் அறிவாளி, நமக்கு அது ஒன்றும் மாற்றுக்கிறது இல்லை. அறிவாளி, நிறைய படிக்கக்கூடியவர், ஆழ்ந்த வாசிப்பாளர், நிறைய சிந்தனைக்கு சொந்தக்காரர். ஆனா அந்த சிந்தனை எதுக்கு பயன்படுத்துறாரு அப்படிங்கிற இந்த ஒரு கேள்வி இருக்கு. அதாவது தாறுமாறான சிந்தனைகளை எங்க கொண்டு போய் விடும் அப்படின்னா, கமல்ஹாசன் சம்பாதிச்சிடுவார், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. கமல்ஹாசன் நிறைய புகழ் சேர்த்துட்டாரு, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா இந்த பொது சமூகத்துல ஏற்கனவே வந்து பொது சமூகம் வேற ஒரு இடத்துல இருக்கு. ஏன் அப்படின்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய சமூக ஊடகங்கள் படுத்தக்கூடிய பாடு யதார்த்தமா இன்னைக்கு பிள்ளைங்க பிள்ளைங்களா இல்ல, பதினெட்டு வயசு பையன் ஏறத்தாழ ஒரு நாற்பது வயசுக்காரர் மாதிரி வேற வகையில சிந்திக்கிறான். இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல அபிராமி அப்படிங்கிற அந்த அம்மாவுக்கு ஒரு லிப்ட் கொடுக்குறாரு. அது திடீர்னு யதார்த்தமா நடந்தது மாதிரியே நமக்கு காட்டுறாங்க. அதே மாதிரி அந்த இன்னொரு அம்மா இருக்காங்களே, அது என்ன முறை என்ன தலைன்னு தெரியல நமக்கு, அது படம் பார்த்தா தான் தெரியும். ஒருவேளை வந்து சிம்புவை தான் தன்னுடைய வளர்ப்பு புள்ள மாதிரி அவர் காட்டுறாரு. அது பின்னாடி வந்து வளர்ப்பு பிள்ளையோட ஒரு ஒருவேளை லவ் பண்ணா அந்த அம்மாவோட ரொமான்ட் மூட்ல இருப்பாரா அப்படின்னு நமக்கு தெரியல. ஏன்னா சினிமாவில் எப்படி வேணாலும் தாறுமாறா நடத்தலாம் அப்படிங்கிறதுக்கு கமல்ஹாசன் ஒரு பெரிய உதாரணம். ஒரு குறிப்பிட்ட வயசு வச்சுக்கோங்களேன், ஒரு சின்ன வயசுல இது எப்படி இருக்கு அப்படின்னா, எம்ஜிஆர் இந்த வேலையை பார்த்தார். ஆனா இவ்வளவு மோசமா எம்ஜிஆர் இந்த வேலை பார்க்கல. எம்ஜிஆருக்கு ஒரு ஏறத்தாழ ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுக்கு பிறகு ஒரு அறுபது வயசுக்கு வந்த பிறகு ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேல எம்ஜிஆருக்கு ஒரு சின்ன பயம் வந்திருக்கும் போல. ஏன்னா இளைஞர்கள்லாம் வந்துட்டாங்க அப்படிங்கிறப்ப நம்மளை எப்படி தக்க வச்சுக்கிறது அப்படிங்கிறப்ப எம்ஜிஆர் என்ன செஞ்சார் அப்படின்னா, ஒரு வித்தியாசமா ட்ரெஸ் போட்டிருப்பாரு. இன்னும் ரொம்ப ஒரு அறுபத்தஞ்சு வயசுல பதினெட்டு வயசு பொண்ணோட கதாநாயகியோட நடிச்சிருப்பாரு. திடீர்னு கையை அப்படி கொண்டு போவாரு, இப்படி கொண்டு போவாரு, அவங்கள கொஞ்சம் செக்ஸுவலா காமிச்சு கவர்ச்சி உடைகளை காமிச்சிருப்பாரு. இந்த வேலையை எம்ஜிஆர் பண்ணாரு. ஆனா சிவாஜி ஒருபோதும் இந்த வேலை பார்க்கல. என்னன்னு சொல்ல போனா சிவாஜி எப்படி நடிச்சார் அப்படின்னா, அந்த காலகட்டத்தில் என்ன கேரக்டர் நடிக்கிறதுன்னு தெரியாம ஒரு எழுபதுடைய பிற் பிற்பகுதியில ஒரு எண்பத்தி நாலு எண்பத்தஞ்சு வரைக்கும் அந்த மாதிரி நடிச்சுக்கிட்டு இருந்தாரு. ஆனா இது நம்ம இப்பதான் ரஜினியை நினைக்க வேண்டியிருக்கு. ரஜினியை பொறுத்த வரைக்கும் அரசியல் ரீதியா கொஞ்சம் ஆபத்தானவர், கொஞ்சம் புரிதல் இல்லாதவர். ஆனா ரஜினிகிட்ட கூப்பிட்டு இப்படி ஒரு லிப்ட் லிப் நடிங்க அப்படின்னா போங்க பண்ணிட்டு போயிடுவார். காரணம் என்னன்னா ரஜினிக்கு இருக்கக்கூடிய அந்த வகையான தன்மை. ஆனா கமல்ஹாசன் ஒரு எழுபது தாண்டின ஒரு மனுஷன் இப்படி போயிட்டு ஒரு நடிக்கிறப்ப பொது சமூகத்துல என்ன நினைப்பாங்க? அப்ப இந்த சமூகத்துக்கு கமல்ஹாசன் என்ன சொல்ல வர்றார்?
ஏன்னா அவருடைய பல படங்கள் நமக்கு பெரிய கேள்விக்குள்ளாகும். ஏன்னா நாயகன் ஒரு திரைப்படம் ஏற்கனவே மணிரத்னமுடைய துறைய இயக்குனத்தெல்லாம் இவர் இப்போ நடிச்சிருந்தார். நாயகனே என்ன சொல்ல போகுதுன்னு கடைசி வரைக்கும் நமக்கு தெரியாது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஆனா இந்த படம் என்ன சொல்ல போகுது தக் லைஃப் அப்படின்னா ஒன்றும் இல்லை, திருடன் உள்ள மாதிரி முடிச்சவைக்கு இவங்க பத்தின கதை தான். ஒன்றும் பெரிய சமூகத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்களை சொல்ல போறது கிடையாது. இன்னும் சொல்ல போனால் மணிரத்னத்துடைய படத்துல அப்படி ஒன்றும் எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா மணிரத்னம் இதுவரைக்கும் சமூகத்துக்கு பயன்படுற மாதிரி ஒரு சினிமா கொடுத்தது கிடையாது. அவர் உலக சினிமாவுக்கான ஆள் அப்படிம்பாங்க, ரொம்ப பக்காவா எடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனா சமூகத்துக்கு பயன்படக்கூடிய ஒரு கருத்தை கூட எந்த படத்திலையும் சொல்லாதவர் தான் மணிரத்னம். இப்போ அப்படிப்பட்ட மணிரத்னம் என்ன நம்மனா கிழமைங்களா சேர்த்து கூத்தரிச்ச கதையா இது மாதிரியா தெரியுது நமக்கு. ஒரு பதினெட்டு வயசுல இருபது வயசுல இன்னும் சொல்ல போனா நிறைய அன்னைக்கு சினிமாக்கள் வந்திருக்கு, நிறைய வகையான ஊடகங்கள் இந்த வேலையை தான் செய்யறான். இங்க நெட்டை தட்டிங்கன்னா கொட்டிக்கிட்டு இருக்கு. அந்த வகையில எதுக்கு இந்த மாதிரி lip to lip இப்படியான ஒரு காட்சியை வைக்கணும்? இப்ப இதனால படம் ஓடிருமா? இல்ல ரெண்டு சீப்பு எடுத்து மாப்பிள்ளைக்கு சீவனா ரெண்டு கல்யாணம் நடக்குமா? இல்ல நாலு சீப்பு எடுத்து சீவனா மாப்பிள்ளைக்கு நாலு கல்யாணம் நடக்குமா? இப்படியான பல கேள்விகளை கேட்க வேண்டியிருக்கு. ஒரு சினிமா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஊடகம், மிகப்பெரிய ஆயுதம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஆரம்ப காலத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகள்ல இருந்து ஒரு அறுபது வரைக்கும் குறிப்பா சொல்ல போனா திராவிட சிந்தனையாளர்கள் சினிமாவில் ஏற்படுத்தின தாக்கம் அப்படிங்கிறது மறுக்க முடியாது, மறக்க முடியாது. அதே மாதிரி ஏ பி நாகராஜன் மாதிரியானவங்க புராண படங்களுக்கு ரொம்ப வித்தியாசமான வடிவத்தை கொடுத்தது, அதுவும் மறக்க முடியாது. ஆனா இப்படிப்பட்ட சூழல்ல எழுபது வயசு கிழமை ஒரு ஆளு ஐம்பது வயசு கிழவிக்கு போய் இந்த மாதிரி முத்தம் கொடுக்கிறது, இந்த மாதிரி காட்சி வைக்கிறதுங்கிறது இது வந்துட்டு ஒரு அநாகரிகமான செயல், ரொம்ப அசிங்கமான செயல், அருவருக்கத்தக்க செயல். இந்த மாதிரியான பண்றதுக்கு கமல்ஹாசனுக்கு புத்தி எங்க போனுச்சு? இல்ல மர கலண்டு போச்சா? வயசான ஒரு சில பேருக்கு மர கலண்டு போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில கமல்ஹாசனுக்கு மர கலண்டு போச்சா? மணிரத்னத்துக்கு மர மர கலண்டு போச்சா? இப்படிங்கிற பல வகையான கேள்விகள் எழுப்ப வேண்டியிருக்கு. பார்க்கிறவங்களுக்கு மர கலண்டாம போகணும் அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. அந்த வகையில் இந்த மாதிரி படங்களை மக்கள் புறமணி புறக்கணிக்கணும் அப்படிங்கிறதான் யதார்த்தம். நன்றி, வணக்கம்.